ஹலோ நண்பர்களே, welcome to my channel. நண்பர்களே, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரீம் டேக்கிள்ஸ்லேருந்து கொஞ்சம் லூர்ஸும் லைனும் ஆர்டர் போட்டிருந்தோம். அதோட அன்பாக்சிங் அண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா வந்து பேராகுடாக்காண்டி ஒரு லூர் வாங்கியிருந்தோம். அதில் வந்து பேராகுடா லேண்ட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து வீடியோ போடணும்னு நினச்சோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 2 kg சைஸில் வந்து ஒரு பேராகுடா லேண்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்ஜெட்டான லூர்ஸ் தான் ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே நண்பர்களே, வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம வந்து ரீசெண்டாக ட்ரீம் டேக்கிள்ஸ் அப்படிங்கிறதுலேருந்து ஒரு 2-3 லூர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைனும் ஆர்டர் போட்டிருந்தோம். இப்போ தான் வந்திருக்கு. ஓகே நண்பர்களே, பிரித்து பார்க்கலாம். சரியான பேக் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ட்ரீம் டேக்கிள்ஸ் கேரளாலேருந்து வந்திருக்கு பார்சல். ரீசெண்டாக நம்ம பார்த்தோம். அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூர்ஸ்லாம் கொஞ்சம் ரேட்டுக்கு கம்மியாக பட்ஜெட்டான உள்ள ரேட்ஸ்லாம் நல்லா இருந்தது. அதனாலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஆர்டர் போட்டு கொஞ்சம் ஆர்டர் போட்டு பார்க்கலான்னு சொல்லி தான் ஆர்டர் போட்டு பார்த்தேன். அதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, ஆனால் அதில் நிறைய அவைலபிள் இல்லைன்ட்டாங்க. அவ்வளோதான் வந்துருச்சு. மெகாபி லைன், நம்ம ரீசெண்டாக வாங்கின என்ன லைனு, ஜேப்ரைடு காலி ஆகிட்டு பார்த்திங்கன்னா லைன் ஒயிட் கலரில் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் ஒயிட் கலர் எப்படி இருக்குன்னு தெரில, நம்ம யூஸ் பண்ணதில்லை. பார்த்தீங்களா, மெகாபி 300 மீட்ரு. நம்ம வந்து 2 டைம் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 150 மீட்ரு நம்மளோட ஸ்பூன் பிடிக்கும். 300 மீட்ரு 26 mm வாங்கியிருக்கோம். இதுக்கு முன்னாடிலாம் இதோட அதிகமாக வாங்குவோம். இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்கோம், கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸு ஏம் பண்ணணுன்ட்டு. பார்த்திங்கன்னா 70 LB. பார்க்கலாம், யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரில. இது வந்து நம்ம 900 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். அடுத்தது தான் யாரா நண்பர்களே, சரியான லூரு, சரியான நீளம். ஓடுகட்டை, நம்ம ஓடுகட்டை பதிலாக இது. இந்த லூர் எதுக்காக வாங்கியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேராகுடா லேண்ட் பண்ணுறதுக்காக. பேராகுடாவுக்கு இந்த லூர் வந்து நல்லாயிருக்கும். சரியான சைஸு பார்த்தீங்களா? நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ நீளம் இருக்குது தெரியுதா? அச்சா சார் ஓடுகட்டையோட பெருசாக இருக்குது. இதிலே வந்து பிராண்டடான லூர்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இது வந்து அதிலே காப்பி லூரு. நல்லா இருக்கு. ஆனால் பரவாயில்ல. 300 ரூபான்னா 350 ரூபா அந்த லூரு. நல்லாயிருக்கு. என்ஜாய் ஃபிஷ்ஷிங் என்ஜாய் லைஃப் அப்படின்னு உள்ளே போட்டிருக்கு. நல்லாயிருக்கு, லூர் நல்லாயிருக்கு. இதை ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம 36 கிராம்னு நினைக்கிறேன். 36 கிராமா 30 கிராமான்னு தெரில, இருங்க பாத்திரம். 150 ரூபா போட்டிருக்கு. லூர் வெயிட்டு போட்ட மாதிரி தெரில. ஆனால் 30 கிராமோ 36 கிராமோ வச்சு போட்டிருந்துச்சு. இதே இதில் நம்ம இன்னொரு கலர் எடுத்திருக்கோம், அந்த கலரையும் காட்டுறேன். ஏய் வந்துரு. இதுதான் சரியான கலர். ஜிடி கிட்டி எல்லாமே அடிக்கும். கலர் பார்த்தீங்களா? இதை வச்சு கண்டிப்பாக ஒரு பேராகுடா லேண்ட் பண்ணுறோம். நல்லாயிருக்கும். பேராகுடாவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த லூரு. அவன் கொஞ்சம் பெருசாக தான் எடுக்கணும்னு பார்ப்பான், அதனால தான் இந்த மாதிரி எடுத்திருக்கோம். நல்ல வெயிட் இருக்குது. இது அதை விட வெயிட்டாக இருந்த மாதிரி இருக்குது, என்னன்னு தெரில. இது ஒரே தானா? ஒரே தான். சரி ரைட். அடுத்த ஒன்று இருக்குது, அது என்னது? நம்ம சிங்கிங் லூரு. இது வந்து நம்ம சிங்கிங் லூர் நம்ம எப்பவும் ரெகுலராக வாங்குவோம்ல, அது நல்லா இருக்கு. ஆனால் நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? நல்லா இருக்கு பார்த்தீங்களா? காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா 13 சென்டிமீட்ரு 36 கிராமு. நம்ம ரெகுலராக வாங்குறது வந்து 30 கிராமு. இது வந்து 36 கிராம். இது வந்து 250 ரூபா சொன்னாங்க. இதில் வந்து 300 ரூபா போட்டிருக்கு எம்ஆர்பி. ஆனால் வந்து இது வந்து 250 ரூபா. நல்லாயிருக்கு. ஓகே, இது எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு லூர் வாங்குவோம்ல, அது வந்து 30 கிராமு. இது வந்து அதை விட வெயிட்டு கொஞ்சம் அதிகம்தான். அதோட ரேட்டும் கம்மி தான். யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம். ஆனால் நல்லாயிருக்கு. இதேமாதிரி இது இல்லாமல் தான் இப்போ 2-3 நாளாக மீன் பிடிக்கல அவ்வளோவா. பார்த்தீங்களா? நல்லாயிருக்கு.
இந்த லூர் தான் வேறு லெவலில் இருக்குது. பார்ப்போம் மீன் எப்படி அடிக்குன்னு பார்க்கலாம். ஆனால் பெரிய பெரிய குரூப்பருக்கெலாம் சூப்பராக இருக்கும். நம்ம ஓடுகட்டை வந்து ரொம்ப டீப்பில் வரும். அதை வந்து நம்மளால் வந்து சுற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது வந்து ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் சல்லுன்னு வந்துடுவான். அது கொஞ்சம் வந்து 30 கிராம் கிட்டும்போதப்போ கொஞ்சம் லாங் காஸ்ட் பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஹூக்ஸும் பார்த்திங்கன்னா நல்ல சூப்பராக கொடுத்துருக்கான். ஹூக்ஸும் நல்லாயிருக்கு. ஏதாட்டும் ஒன்று சொதப்புவான். ஆனால் இது வந்து எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஸ்விட்ரிங் நல்லா தான் இருக்குது, எல்லாமே நல்லா தான் இருக்குது. இது வந்து கலர் வந்து வேறு அவ்வளோவா எதுவும் நல்ல கலராக இருந்த மாதிரி தெரில. அதனால் இது வந்து வாங்கியிருந்தோம். இந்த ரெண்டு தான் இருக்குன்னாங்க, ரெண்டு ரெண்டு கலருமே வாங்கியிருந்தோம். நல்லா இருந்துச்சு. கீழே வந்து லைட் பிங்க் கலர் மாதிரி இருந்தது. சரி ஓகே. அடுத்து வந்து நம்ம மெகாபி லைனு ஏற்றணும். ரீலும் கண்டமாயிட்டு ரீலும் புதுசு வாங்கணும். எப்போ வாங்குறேன்னு தெரில. இதை யூஸ் பண்ணிட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். லைன் வந்து ரேட்லாம் நல்லா கம்மியாக இருக்குது. 300 மீட்ரு வந்து 900 ரூபாய்க்குங்கிறது எதுவுமே அவ்வளோ வராது எனக்கு தெரிஞ்சு. இது கம்மியாக இருக்குது. கம்மியாக இருக்கிறதுக்கு ஏற்றாப்புல நல்லா இருக்கா இல்லாட்டி வேறு மாதிரி இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஆனால் வந்து 26 mm 70 LB 70 LB நம்ம மற்ற இதில் வாங்கினா கூட அந்த 70 LB கம்மியாக தான் இருந்த மாதிரி இருக்கும். அது எப்படின்னு தெரில எனக்கு. ஆனால் இது வந்து அதிகமாக LB கொடுத்துருக்குறாரு. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன். இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆர்டர் போட்டிருந்த லூர்ஸு. அடுத்து இது வந்து எப்படி இருக்குது, இதில் மீன் பிடிச்ச வீடியோஸ்லாம் வந்து தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. நம்ம வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி பட்ஜெட்டான லூர்ஸ்லாம் வச்சு தான் நம்ம ஃபுல்லாக ஃபிஷிங் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி லூர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ எனக்கே பார்த்திங்கன்னா வந்து நம்ம கலவா அந்த மாதிரி பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா மீன் வந்து அடித்து நேராக கல்லுக்குள்ளே இழுத்து வச்சுக்கிறோம். இதே வந்து நம்ம வந்து ஒரு 500 ரேஞ்சில் வந்து ஒரு பிராண்டடான லூர்லாம் வாங்கியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து கஷ்டம்தான். இப்போ நம்ம என்ன லூர் யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 36 கிராமில் வந்து ஒரு லூர் வாங்கியிருந்தோம். அந்த லூர் தான் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம்.
நண்பர்களே, மீனா என்னன்னு தெரில. நான் எலையே தட்டிட்டு மீன் கலவாவாக இருக்குமோ? ஆனால் வருது, என்னன்னு தெரில, பார்க்கலாம். ஏதோ கலவா வருது, புள்ளி கலவா. சம்மந்தமே இல்லாமல் கலவா வருது நடு கிரவுண்டுக்குள்ளே. ஃபஸ்ட்டு மீன் நண்பர்களே, ஃபஸ்ட்டு மீன் பார்த்தீங்களா? நல்லாயிருக்கும், ஓரளவு மீடியம் சைஸ் தான். மொதல் மீனே விட வேண்டாம், வச்சுக்குவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கிற லூர் பார்த்திங்கன்னா, நம்ம போன வீடியோ வந்து ஒன்று போட்டிருந்தோம், ஃபுல் வீடியோ. அதில் வந்து நம்ம வந்து புஷ்பா லூர்னு சொல்லிட்டு வந்து ஒரு லூர் வந்து வாங்கியிருந்ததா சொல்லியிருந்தோம். டீப் லூர் தான், 120க்கு வாங்கியிருந்தோம். அந்த லூர் தான் இப்போ யூஸ் பண்ணி வந்து ஃபிஷிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Village fisherman
video பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக எடுக்க முடியல. என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மொபைல் யூஸ் பண்ணி தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
angler.
கூடிய சீக்கிரத்தில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் கேமராவோட தரமான வீடியோவோட வரலாம் நண்பர்களே. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஷர்ட் பேக்கெட்டில் பட்டு நம்மளோட ஃபோன் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. அந்த டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு குரூப்பர் அடிச்சிருச்சு, நல்ல குரூப்பரு. அதை வீடியோவில் பாருங்கள், நல்ல சைஸு. நம்மளோட 120 புஷ்பா லூரில் அடிச்சிருக்கு, ஒரு தரமான சைஸு. நல்ல ஃபைட்டு மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. ஆ என்ன போட போகிற?
சொல்லேதான்.
போட்டு விடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இந்த லூர் பார்த்திங்கன்னா டீப் வாட்டரில் வந்து சூப்பராக வந்தது. அதே நம்ம வந்து ராடை கொஞ்சம் தூக்கி சுற்றினோம் அப்படின்னா வந்து டாப் வாட்டர்லேயும் வந்து மிடில் வரும். 120 ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா ஒர்த்தான லூர் தான் கண்டிப்பாக. நம்ம அடுத்து எடுக்கிற லூர் பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்பெஷல் பேராகூடா லூர் தான். இந்த லூரில் பார்த்திங்கன்னா நான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். அதில் வந்து பேராகூடா லேர்ன் பண்ணியிருந்தாங்க. அதை நம்பி தான் பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து இதை எடுத்திருந்தோம். இதிலே பிராண்டடில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 1000 ரேஞ்சுக்குலாம் பார்த்திங்கன்னா லூர் இருக்குது. நம்ம இப்போ இதில் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா காப்பி லூர் தான். 350க்கு வாங்கியிருந்தோம். நம்ம வாங்குகிற லூரில் பார்த்திங்கன்னா ஒரு மீன் பிடிச்சாலும் நமக்கு சந்தோஷம்தான். வெளியே வந்தால் தான் அதுக்கடுத்து மீன், இல்லைன்னா 500 ரூபா பட்டேன். வேறு மாட்டிக்கிட்டு போய் திடீர்னு அது வேறு பை போட்டு தான்.
வா வா
சொன்ன மாதிரியே வேற கூட லூரில் பேரா round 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 round
மாப்பிள்ள அலற விட்டீங்களே. வீடியோ அனுப்புறது எல்லாம் கேட்கக்கூடாது. ஏன் இப்படி போட்டு அவனை இது பண்ணி விட்டுரு. நான் பிடிக்க வாத.
விட்டு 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 கொஞ்ச நேரம் அவன் ஆடட்டு கொஞ்ச நேரம். நண்பர்களே, நம்ம ரீசெண்டாக சொல்லியிருந்தோம் பேரகுடா லூர்னு. பார்த்தீங்களா, பேரகுடா அடிச்சாச்சு சொன்ன மாதிரியே. பார்த்தீங்களா, ஒரு 2 கிலோ இருக்கும்னு நினைக்கேன். எவ்வளோ எவ்வளோ தூரம் உடச்சிட்டு போயிடாது. இன்னும் 2-3 மீன் பிடிக்கணும் அதில்.
இது பேர் என்னது இந்த மீன் பேரு?
ஒரு மீன் மட்டும் 1000 ரூபாய்க்கு மேலே வரும்.
சரி விஜயானந்த் உம்மால நானும் தலைவன் கூட
1000 ரூபாய்க்கு. நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம கட்டை என்ன கட்டை தெரியுதா, புதுசாக நம்ம ரீசெண்டாக வாங்கியிருந்தோம். இதோட வாங்கின வீடியோஸ்லாம் நான் வந்து இனிமேல் இதுக்கு தான் போடுவேன். பாருங்கள் லூரை பாருங்கள். இதான் வந்து பேரகோட லூரு. நம்ம பேரோட அடிக்கணும்னு நினச்சா அதே மாதிரி அடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சைஸு, ஒரு 2 கிலோ இருக்கும். 2 கிலோவா கூட தான் இருக்கும், 2.5 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
பல்ல போறப்பா அண்ணன் செதறி முடிஞ்சு
அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அடிச்சாச்சு. ஓகே, அந்த கலவாங்க இந்த அந்த கலவா அப்படியே ஒரு வீடியோ எடு.
என்ன மோசமான குடுப்பா இருக்கு இன்னைக்கு.
ரெண்டே ஒவ்வொரு கிலோ தூக்கிறேன்.
மேன் அப்படியா?
சதுரிடுவோம், சதுரம் வேணாம்.
பார்ப்போம். அது இருங்க.
பார்த்து பார்த்து அது கையில் அடிச்சிடும்.
வீடியோ ஆன் பண்ணிக்கோ, வீடியோ.
ஆன் பண்ணி தான் இருக்கு. ஆன் பண்ணி கிழிச்சிரும் அது.
இன்னும் ஃபோர்ஸாக தான் இருக்கு.
பார்த்து முள்ளை பற்றி எப்படி இருக்கு.
வாரத்து வாரம் மீதியாக இருக்கணும். அவ்வளோதான், வெளியே வந்தாச்சு.
பாடம் தானே.
ஆ போமா,
இல்லை
டீ எல்லாம் வாங்கி கொடுக்க போனா சும்மா எப்படி விட முடியும்? டீ வடை சிகரெட்டு
இந்த அடிச்சு உனக்கு அடிச்சிட்டானே, உனக்கு அடிச்சிட்டானே, உனக்கு அடிச்சிட்டானே, உனக்கு அடிச்சிட்டானே.
அடிச்சாலாம்.
சரியான சைஸு.
என்ன இது பறையா? அதே அடிதானா?
உனக்கு அடிச்சிட்டானே, உனக்கு அடிச்சிட்டானே. வீட்டுக்கு கொண்டு போல மாலாண்டு.
இன்னைக்கு வீட்டுல மீன் குழம்பு. எடு, வீடியோ எடு. இது ஒரு ஆளுக்கு காணாத மனோ காண கொடு.
இப்படி
மனோ கொண்டு போறியா?
இரு இரு, இன்னொன்று இதாட்டம் அடிக்கும். ஏன் அவசரப்படுற?
நாளுக்கு 2 2 கிலோ வாங்கிட்டு போ. அது விஜயானந்த் நம்ம ராசி இப்படிதான் இருக்கும்னா. என்ன?
இந்த லூர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம ஓடுகட்டை மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஓடுகட்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லூர் ராட்ரியில் யூஸ் பண்ணும்போது நல்ல டீப்பில் வரும். நம்ம வந்து சுற்றுறக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரஃப்பாக வரும். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 1 மீட்ரு கூட வராது. பார்த்திங்கன்னா ஒரு 2 அடி அந்த ரேஞ்சில் தான் வந்து நமக்கு வந்து டாப்பில் தான் வரும். அதனால் வந்து ஸ்பீடாக வந்து நம்ம ரிட்ரைவ் பண்ணிடலாம். இந்த லூரில் பார்த்திங்கன்னா வந்து 2 kgலேருந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் வரைக்கும் வந்து நமக்கு வந்து மீன் மாட்டுது. நண்பர்களே, ஒரு அடுத்த ஒரு மீன் அடிச்சாச்சு, கலவா. நண்பர்களே, நம்ம பிடிச்ச மீன் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா 2 மீனுமே பார்த்திங்கன்னா ஒரு 2 kg 2 kg ஒரு 4 kg இருந்தது நண்பர்களே. பேராகடை மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 2,200 அந்த ரேஞ்சில் இருந்தது நண்பர்களே.
அப்படியே நம்ம பிடிச்ச கலவாவை பார்த்திங்கன்னா நம்ம ஏலத்தில் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஊளியை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து கட் பண்ணிட்டோம். அப்படியே லாஸ்ட்டில் கட் பண்ணுற வீடியோவும் வரும், கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் ரெகுலராக வந்துட்டுருக்கோம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம வந்து போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். ரீசெண்டாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 20 டேஸ் வீடியோவே போடல. இனிமேல் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வீடியோ தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும்.
எல்லா பீஸும் பொரிக்கிற மாதிரி வெட்டிங்க. பீஸ் மட்டும் தெளிவா போடுங்க. என்ன? இந்த மாதிரி பொடிசா வெட்டிங்க. இந்த மாதிரி போடுங்க.
என்ன ஒரு கடைசி.